அவர் ஏன் அப்படி அந்த வார்த்தை சொல்லுவானே அந்த வார்த்தை எதுக்கு பயன்படுத்துறீங்க ஓடி ஒளிவானா ஏன்னா உடனடியே பாதிக்கப்பட்ட உடனே மக்கள் போய் பார்த்து ஆறுதல் சொல்லிருக்கணும்ல ஏன் ஆறுதல் சொல்லல பயமா இன்றைக்கு யார் முதலமைச்சர் யார் டிஜிபி இவர்கள்லாம் தெரியாது என்று அப்படி கூட்டணி கட்சி தலைவர் சொல்றார் வெக்கமா இல்லை அதாவது இதுல என்னன்னா ஆளுங்கட்சி சேர்ந்தவர்கள் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க அதில் இரண்டு மாநிலத்துடைய பிரச்சனை இதில் மெத்தனால்ங்கிறார் மற்ற நாள் ஆந்திராவிலிருந்து வந்துங்கிறாங்க ஆக சிபிசிஐடி இதில் விசாரிக்க முடியாது அதனால தான் சிபி விசாரிக்கணும்னு சொல்கிறோம் எங்களுக்கு கிடைத்த தகவலின்படி நூற்றி எண்பத்தி மூணு பேர் இந்த கள்ளக்குறிச்சி கள்ள சாராயம் குடித்து பாதிக்கப்பட்டிருக்கிற என்ற விவரம் தெரிய வருகிறது அதிலே இதுவரை ஐம்பத்தைந்து பேர் இறந்ததாகவும் செய்திகள் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றன ஆக நாள்தோறும் இறந்த வண்ணம் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த அரசு மெத்தன போக்கிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது நான் சொன்ன இன்ஜெக்ஷனுடைய பேர் ஹோமி பிசோல் இன்ஜெக்ஷன் இது அவர் சொன்னது ஓமி பிரசோல் ஓமிபிரசோல் அவர் சொல்றது ஓமிபிரசோல் அல்சருக்கு கொடுக்கின்ற கேப்சூல் நான் சொல்வது இந்த கள்ளச்சாராயம் அறிந்து அந்த விச முறிவுக்காக ஓடப்படுகின்ற இன்ஜெக்ஷன் கொமிபெசோல் இன்ஜெக்ஷன் மருத்துவமனையில் இல்லை இது இந்த இன்ஜெக்ஷனை பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த கள்ளச்சார குடித்தவர்களுக்கு இந்த இன்ஜெக்ஷன் போட்டால் தான் குணமடைய முடியும் அதைத்தான் நான் சொன்னேன் ஆனால் வேண்டுமென்றே திட்டமிட்டு இன்றைக்கு இன்றைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் தவறான கருத்தை பதிவு செய்து கொண்டிருக்கின்றார் இந்த கள்ளச்சாராயம் குடித்தவர்கள் காலதாமதமாக வந்த காரணத்தினால் உயிரிழக்க நேரிட்டு சொன்னார் காலதாமதமாக வருவதற்கு என்ன காரணம் இந்த அரசாங்கம் தான் காரணம் இந்த கள்ளச்சாராயம் குடித்து இறந்துகின்ற என்ற செய்தி இது இந்த வதந்தியை நம்ப வேண்டாம் அப்படின்னு மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்கிறார் அப்படி சொல்லிக்கிட்ட பொழுது மக்கள் என்ன நினைக்கிறாங்க ஓ இந்த கள்ளச்சாராயம் குடிச்சிருந்தா கூட இதில் பாதிப்பு இல்லை அப்படின்னு தான் மக்கள் போய் சிகிச்சை பெறலை உண்மையை மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்லியிருந்தால் இந்த கள்ளச்சாராயம் குடித்தவர்கள் உடனடியாக மருத்துவமனையில் சேர்ந்து சிகிச்சை பெற்றிருப்பதால் பல உயிரை காப்பாற்றிக்கலாம் வேண்டுமென்றே திட்டமிட்டு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் இன்றைக்கு இந்த கள்ளச்சாராயம் குடித்தவர் காலதாமதம் வந்த காரணத்தினால இந்த இறப்புக்கு காரணம் என்று சொல்வது பச்சை பொய் இந்த அரசினுடைய கைலாகாதத்தனம் முதலமைச்சருக்கு தெரியாது டிஜிபிக்கு தெரியாதுங்கிறார் அப்போ எதுக்கு அரசாங்கம் இருக்கு எதுக்கு முதலமைச்சர் தேவை எதுக்கு டிஜிபி தேவை மூன்றாண்டு காலமாக அங்கே தொடர்ந்து கள்ளச்சாராயம் அமோகமாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது என்று உங்கள் ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் செய்தி சேகரித்து வெளியிட்டுருக்கிறீங்க இதுவே ஆதாரம் அங்கே இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட செயலாளர் எம்எல்ஏ அவர் இதில் முக்கிய பங்கு வைக்கிறார் அவர்களை விசாரிக்க வேண்டும் அப்போ தான் உண்மை வெளியே வரும் அப்படின்னு சொல்கிறாங்க அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா இவர்களால் தீர்வு காண வேண்டும் என்றால் நீதி கிடைக்க வேண்டுமென்றால் சிபி விசாரணை தேவை நிர்வாக திறமையற்ற முதலமைச்சர் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த இன்றைக்கு அதிகாரம் மிக்கவர்கள் பலமிக்கவர்கள் மிக்கவர்கள் ஆட்சி அதிகார துணையோடு இப்படிப்பட்ட சம்பவம் அரங்கேறிக்கிறேன் என்பதை நேரத்தில் சுட்டிக்காருகிறேன் இவர்களெல்லாம் வெளியிலே கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் சிபிஐ விசாரணை பின்னால் தான் வரும் ஏன்னா கள்ளச்சாரி சொல்றோம் மெத்த நாள் பிடித்தா இறந்துறாங்க எது எப்படியோ மக்களுடைய உயிர் போய்விட்டது திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர் எப்படி மரபை கடைபிடித்தார் என்பதை நாட்டு மக்கள் அறிவார்கள் சட்டமன்றத்திலே பாருங்க சவுண்ட் சட்டமன்றத்தில் அப்போது எதிர்கட்சி தலைவராக இருந்தது ஸ்டாலின் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய சட்டப்பேரவை சட்டமன்றத்திலே எப்படி நடந்து கொண்டார்கள் என்று வரலாறு சொல்லும் என்னைக்கு காங்கிரஸ் பேர் இயக்கம் என்னைக்கு தேசிய கட்சி மக்களுடைய பிரச்சனை மக்களுடைய உயிர் பிரச்சனை இதை கவனமாக எடுத்து என்ன நடந்தது அதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்கன்னு துணிச்சலோடு பேசியிருந்தால் உண்மையான எதிர்கட்சியை பார்ப்பாங்க காங்கிரஸ் கட்சிக்கு மரியாதை உண்டு என்னுடைய தினம் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயமருந்தி மரணம் அடைந்த குறித்து எதிர்க்கட்சி என்ற முறையில் மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் மக்களுடைய பிரச்சனையை சட்டமன்றத்தில் தெரிவிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் பேசுவதற்கு அனுமதி கேட்டோம் மாண்பு சட்டப்பேரவைத் தலைவர்கள் அனுமதி மறுத்துவிட்டார் பல முறை நாங்கள் குரல் கொடுத்தோம் இது மக்களுடைய பிரச்சனை மக்களுடைய உயிர் பிரச்சனை தினந்தோறும் மக்கள் இறந்து கொண்டே இருக்கின்றார்கள் இதற்கு இந்த அரசு செயல்பாடு என்ன எத்தனை பேர் மது அறிந்திருக்கின்றார்கள் இதுவரை எத்தனை பேர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கின்றார்கள் இதுவரை எத்தனை பேர் இறந்திருக்கின்றார்கள் இப்பொழுது சிகிச்சை பெறுளுடைய நிலை என்ன என்ற விவரங்களெல்லாம் அரசனுடைய கவனத்திற்கு கொண்டு வந்து மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் இந்த கள்ளக்குறிச்சி இன்றைக்கு கள்ளச்சாராயம் சாராயம் குடித்து இறந்தவர்களுடைய நிலை பற்றி அறிவதற்கு அரசாங்கத்துடைய கவனத்திற்கு சென்று மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் பேசுவதற்கு அனுமதி கொடுத்தோம் இன்றைய தினமும் சட்டப்பேரவைத் தலைவர்கள் அனுமதி மறுத்து விட்டார்கள் இன்றைய தினம் எங்களுக்கு கிடைத்த தகவலின்படி நூற்றி எண்பத்தி மூணு பேர் இந்த கள்ளக்குறிச்சி கள்ள சாராயம் குடித்து பாதிக்கப்பட்டு என்ற விவரம் தெரிய வருகிறது நூற்றி எண்பத்தி மூணு பேர் சிகிச்சையில் இருந்ததாகவும் அதிலே இதுவரை ஐம்பத்தைந்து பேர் இறந்ததாகவும் செய்திகள் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றன ஆக நாள்தோறும் இறந்த வண்ணம் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த அரசு மெத்தன போக்கிலே செயல்பட்டு கொண்டிருக்கின்றது வேகமாக துரிதமாக செயல்பட்டிருந்தால் பல உயிர்களை காப்பாற்றியிருக்கலாம் அது மட்டுமில்லை நேற்றைய தினம் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் பாண்டிச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கு சென்று அங்கே ஒரு பேட்டி கொடுக்கின்றார் அந்த பேட்டியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன இன்ஜெக்ஷனுடைய பேர் பிசோல் ஹோமிபிசோல் இன்ஜெக்ஷன் இது அவர் சொன்னது ஓமி பிரசோல் அவர் சொல்கிறது ஓமிபிரசோல்ங்கிறது அல்சருக்கு கொடுக்கின்ற கேப்சூல் நான் சொல்வது இந்த கள்ளச்சாராய் மறிந்து அந்த விச முறிவுக்காக ஓடப்படுகின்ற இன்ஜெக்ஷன் ஹோமி ஹோமி பிசோல்கிறது இந்த விஷம் முறிவுக்காக செலுத்தப்படுகின்ற இன்ஜெக்ஷன் ஆனால் அதை பேரை மாற்றி சொல்கிறார் இது எங்கேயும் கிடைக்கல கிடைக்கலவியுக்கு அது மட்டுமல்ல இன்றைய தினம் இது தடை செய்யப்பட்டதாக ஒரு தகவல் வந்திருக்கின்றது அது இந்த தெளிவாக இதிலே குறிப்பிட்டிருக்கின்றார்கள் இதில் பார்த்தீங்கன்னா ஹோமிபெசோல் இதில் எஸ் லைன் விஷமுறிவு அப்படின்னு இதிலையே கொடுத்துருக்கிறாங்க புரட்டகள் படி இதை கொடுத்துருக்கிறாங்க ஆக இது தடை செய்யவில்லை இது ஆபுத்த நேரத்தில் ஆபத்தான நேரத்தில் இதை பயன்படுத்தலாம் என்று தெரிவிக்கப்பட்டுகின்றது ஆனால் இந்த ஹோமிபெசோல் இன்ஜெக்ஷன் மருத்துவமனையில் இல்லை இது இந்த இன்ஜெக்ஷனை பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த கள்ளச்சாரம் குடித்தவர்களுக்கு இந்த இன்ஜெக்ஷன் போட்டால் தான் குணமடைய முடியும் அதைத்தான் நான் சொன்னேன் ஆனால் வேண்டுமென்றே திட்டமிட்டு இன்றைக்கு இன்றைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் தவறான கருத்தை பதிவு செய்து கொண்டிருக்கின்றார் இன்றைக்கு அவர் சொல்வது பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நான் ஏதோ அவர் ஏதோ உண்மையை பேசுவதை போலவும் நாங்கள் ஏதோ பொய் பேசுவது போலவே ஒரு குற்றச்சாட்டை நேற்றைய தினம் பேட்டியிலே தெரிவித்திருக்கின்றார் இன்னைக்கு அவர் சொல்வது இந்த கள்ளச்சாராயம் குடித்தவர்கள் காலதாமதமாக வந்த காரணத்தினால் உயிரிழக்க நேரிட்டதுன்னு சொன்னார் காலதாமதமாக வருவதற்கு என்ன காரணம் இந்த அரசாங்கம் தான் காரணம் அங்கே இருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் மூன்று பேர் மரணம் அடைந்தவுடன் அவர் பேட்டி கொடுக்குறார் எல்லா தொலைக்காட்சியிலையும் வந்திருக்குது பத்திரிகையிலையும் வந்திருக்குது ஒருவர் வயிற்று வழியின் காரணமாக வயிற்று காரணமாக இறந்து விட்டார் என்று மற்றொருவர் வயது மூப்பின் அடிப்படையில் இறந்து விட்டார் என்று இன்னொருவர் வலிப்பு வந்து இறந்துவிட்டதாக சொல்கிறார் ஆக இந்த கள்ளச்சாராயம் குடித்து இறந்துகின்ற என்ற செய்தி இது இந்த வதந்தியை நம்ப வேண்டாம் அப்படின்னு மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்கிறார் அப்படி சொல்லிக்கிட்ட பொழுது மக்கள் என்ன நினைக்கிறாங்க ஓ இந்த கள்ளச்சாராயம் குடிச்சிருந்தால் கூட இதில் பாதிப்பு இல்லை அப்படின்னு தான் மக்கள் போய் சிகிச்சை பெறலை உண்மையை மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்லியிருந்தால் இந்த கள்ளச்சாராயம் குடித்தவர்கள் உடனடியாக மருத்துவமனையில் சேர்ந்து சிகிச்சை பெற்றுள்ள பல உயிரை காப்பாற்றிக்கலாம் அது மட்டும் இல்லை இறந்தருடைய பெண்மணி நேற்றைய தினமே நான் உங்களிடத்தில் தெரிவித்தேன் கள்ளச்சாராயம் குடித்து தான் இறந்திருக்கிறாரு மாவட்ட தலைவர் ஒரு தவறான தகவலை கள்ளச்சாராயம் குடித்து அவர்கள் இறக்கவில்லை இந்த வதந்தியை நம்ப வேண்டாம் என்று செய்தியை வெளியிட்ட காரணத்தினால் இந்த இறந்தருடைய துக்கத்துக்கு வந்தவர்கள் இந்த கள்ளச்சாராயத்தை பல பேர் குடித்து விட்டார்கள் இதனால் பல பேர் இறந்து விட்டார்கள் என்று செய்தி வெளியிட்டிருக்காங்க அதை பாதிக்கப்பட்ட குடும்பத்திலிருந்து ஒரு பெண்மணி இதை தெரிவிச்சிருக்கிறாங்க இதையெல்லாம் மறந்து வேண்டுமென்றே திட்டமிட்டு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் இன்றைக்கு இந்த கள்ளச்சாராயம் குடித்தவர் காலதாமதம் அந்த காரணத்தினால்தான் இந்த இறப்புக்கு காரணம் என்று சொல்வது பச்சை பொய் இந்த அரசினுடைய கைலாகாதத்தனம் இந்த அரசுடைய நிர்வாக திறமையில்லாத காரணத்தினால் இப்படிப்பட்ட நிலைமை ஏற்பட்டிருக்குது அது மட்டுமில்லை இன்றைக்கு கூட்டணி கட்சியை சேர்ந்த திரு முத்தரசன் சொல்கிறார் முதலமைச்சருக்கு தெரியாது டிஜிபிக்கு தெரியாதுங்கிறார் அப்போ எதுக்கு அரசாங்கம் நடத்திட்டு இருக்கு எதுக்கு முதலமைச்சர் தேவை எதுக்கு டிஜிபி தேவை மூன்றாண்டு காலமாக அங்கே தொடர்ந்து கள்ளச்சாராயம் அமோகமாக விற்பனை செய்யப்பட்டு வருகிற என்று உங்கள் ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் செய்தி சேகரித்து வெளியிட்ருக்குறீங்க இதுவே ஆதாரம் நாங்கள் சொல்லலை உங்களுடைய ஊடகத்திலையும் பத்திரிகையில் வந்த செய்தி நீங்கள் அங்கே சேகரித்த செய்தி இதன் அடிப்படையில் தான் நான் இந்த செய்தி சொல்கிறேன் ஆக முதலமைச்சருக்கும் தெரியாது டிஜிபிக்கும் தெரியாதான் நான் ஏற்கனவே நேற்றைய எனவே நான் குறிப்பிட்டேன் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி நகராட்சிக்குட்பட்ட நீதிமன்ற வளாகத்துக்கு அருகில் முன்னூறு அடிக்கு அருகில் காவல் நிலையம் இருக்கின்றது மாவட்ட ஆட்சி அலுவலகம் கள்ளக்குறிச்சியில் இருக்கின்றது மாவட்ட காவல் கண்ணா கண்காணிப்பு அலுவலகம் கள்ளக்குறிச்சியில் இருக்கின்றது ஏனைய அதிகாரிகள் அங்கே இருக்கின்றார்கள் மக்கள் அதிகம் நடமாடுகின்ற அந்த மைய பகுதியிலேயே பகிரங்கமாக இந்த கள்ளச்சாராய விற்பனை அமோகமாக நடைபெற்றிருக்கின்றது கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தி மூணு பேர் பாதிக்கப்பட்டிருக்கா சொன்னால் எவ்வளவு கள்ளச்சாராயத்தை அங்கே விற்பனை செய்திருக்காள் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் ஆகவே இது அங்கே இருக்கின்ற காவல்துறைக்கு தெரியாமல் விற்பனையை செய்ய முடியாது அது மட்டுமல்ல நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல் திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்த இரண்டு கவுன்சிலுக்கு தொடர்பு இருப்பதாக அங்கே இருக்கின்ற மக்கள் என்னிடத்தில் தெரிவித்திருக்கின்றார்கள் அதோடு எல்லா பத்திரிகைகளையும் வந்திருக்குது பல எதிர்க்கட்சி தலைவர்களும் குறிப்பிட்டிருக்கிறாங்க அங்கே இருக்கின்ற திராவிட மு முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் எம்எல்ஏ அவர் இதில் முக்கிய பங்கு வகிக்கிறார் அவர்களை விசாரிக்க வேண்டும் அப்போ தான் உண்மை வெளியே வரும் அப்படின்னு சொல்கிறாங்க அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா இந்த அரசாங்கம் இருக்கின்ற காவல்துறை விசாரித்தால் உண்மை வெளியே வராது அங்கே நடந்த சம்பவத்துக்கு நீதி கிடைக்க வேண்டும் ஏழைகளுக்கு நீதி கிடைக்க வேண்டும் தாழ்த்தப்பட்ட மக்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள் ஆதிராவிட மக்கள் இன்றைக்கு ஐம்பத்தி ஐந்து பேர் இறந்திருக்கின்றார்கள் பல பேர் மருத்துவமனையிலே கவலைக்கிடமாக இருக்கின்றார்கள் பல பேர் சிகிச்சை வருகிற சிகிச்சை பெற்று வருகிறார் இவர்களால் தீர்வு காண வேண்டும் என்றால் நீதி கிடைக்க வேண்டுமென்றால் சிபி விசாரணை தேவை அதனால்தான் நாங்கள் நீதிமன்றத்துக்கு சென்று நான் நேற்றைய தினம் அரசர் பல கேள்விகளை கேட்டுக்கின்றார் ஏற்கனவே இங்கே செங்கல்பட்டு மாவட்டம் விழுப்புரம் மாவட்டத்தில் இதே கள்ளச்சாராயம் அறிந்து இருபத்தி ரெண்டு பேர் இருந்திருக்கின்றார்கள் அதனுடைய நடவடிக்கை என்ன அதே போல் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி இன்றைக்கு பல பேர் இருந்திருக்கிறார்கள் பல பேர் கவலைக்கிடமாக இருக்கின்றார்கள் பல பேர் சிகிச்சை பெற்று வருகிறார்கள் அவருடைய நிலை என்ன அவர்களுக்கு என்னென்ன வகையிலே சிகிச்சை அளித்தீர்கள் அந்த விவரத்தையெல்லாம் இன்றைக்கு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என்று அரசுக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார்கள் ஆகவே இன்றைக்கு அரசாங்கம் ஒரு நபர் ஆணையம் அமைத்து நாங்கள் விசாரிக்கிறோம் என்று சொல்கிறார்கள் இந்த விசாரணையில் உண்மை வெளிவராது ஏனென்றால் மாவட்ட ஆட்சித்தலைவரே இப்படிப்பட்ட பொய்யான செய்தி சொல்கின்ற பொழுது இந்த அரசாங்கத்திலிருந்து எப்படி உண்மை கிடைக்கும் எப்படி நியாயம் கிடைக்கும் எப்படி நீதி கிடைக்கும் அவை ஏழை மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று நினைத்தால் சிபிஐக்கு உத்தரவிட வேண்டும் அதான் நீதிமன்றத்தில் நாங்கள் சென்றிருக்கின்றோம் நீதி அரசர்கள் நிச்சயமாக நீதி நிலைநாட்ட மக்களுடைய உயிரை பறித்த அந்த சண்டாளர்களுக்கு நீதி கிடைக்கின்ற சண்டாளர்களை தண்டிக்கின்ற விதமாக மக்களுக்கு உண்மை நிலையம் தெரிவ தெரிகின்ற விதமாக இன்றைக்கு நாடு முழுவதும் கள்ளச்சாராயம் போதைப் பொருள் விற்பனையை தடுக்கின்ற விதமாக நீதியரசர் நல்ல தீர்ப்பை வழங்குவார் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் அது மட்டுமில்லை இன்றைக்கு ஒவ்வொரு முறையும் இன்றைக்கு பல முறை முதலமைச்சர் அவர்கள் தலைமைச் செயலத்திலே இந்த போதைப்பொருள் தடுப்பு தடுப்பு குறித்து கள்ளச்சாராயம் தடுப்பு குறித்து ஒழிப்பு குறித்து பல முறை இங்கே உயர் அதிகாரிகள் காவல்துறை உயர் அதிகாரி வைத்து கூட்டம் நடத்திருக்கின்றார் அப்படி இருந்து இப்படிப்பட்ட சமம் நடைபெற்றுக்கிட்டு சொன்னால் இந்த அரசாங்கத்தினுடைய கைலாகாதனம் நிர்வாக திறமையற்ற முதலமைச்சர் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த இன்றைக்கு அதிகாரம் மிக்கவர்கள் பல மிக்கவர்கள் ஆட்சி அதிகாரத்துறையோடு இப்படிப்பட்ட சம்பவம் அரங்கேறிக்கிறேன் என்பதை நேரத்தில் சுட்டிக்காருகிறேன் இவர்களெல்லாம் வெளியிலே கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் சிபி விசாரணை பின்னால் தான் வரும் ஏன்னா நாங்கள் கள்ளச்சாராயின்னு சொல்கிறோம் மெத்த நாள் பிடித்த எது எப்படியோ மக்களுடைய உயிர் போய்விட்டது அந்த உயிர் போன மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் உண்மை சபம் வெளியிலே வர வேண்டும் என்று சொன்னால் உண்மை குற்றவாளிகள் நாட்டு மக்களுக்கு அடையாளம் காட்ட வேண்டும் சொன்னால் நீதி நிலையாட்டப்பட வேண்டும் என்று சொன்னால் சிபிஐ விசாரணை தேவை அதை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்துகின்றோம் சபாநாயகர் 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 பேசும்போது நீங்கள் வேற வெளியில் உள்ள அழுத்தத்தை வந்து நீங்கள் சபையில் வந்து காட்டுறீங்க அப்படின்னு சொன்ன பிறகு கேள்வி நேரம் எடுக்கணுங்கிறது வந்து விதி ஆனால் அதுக்கு முன்னாடி இதை வந்து அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு இதாவது இது மக்களுடைய பிரச்சனை மக்களுடைய உயிர் பிரச்சனை நாள்தோறும் உயிர் போய்க் இருக்கின்றது இதை விட முக்கியமான பிரச்சனை என்ன இருக்குது விட முக்கியமான பிரச்சனை இருக்குது நாட்டு மக்களை காப்பதற்கு தான் சட்டமன்றம் சட்டமன்றம் விவாதிக்கிறது தான் சட்டமன்ற உறுப்பினரை மக்கள் தேர்ந்தெடுக்கின்றார்கள் அவருடைய பிரதிநிதியாகத்தான் தான் வந்திருக்கிறோம் பிரதான எதிர்கட்சி என்ற முறையிலே மக்களுடைய குரலை சட்டமன்றத்தில் ஒழித்து அந்த சட்டமன்றத்தின் மூலமாக மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் எங்களுக்கு வாய்ப்பு கேட்டோம் இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்காக இந்த கள்ளச்சாராய் மறைந்து இறந்தவர்கள் அவர்களுக்கு நீதி கிடைக்க தான் இந்த சம்பவம் ஒட்டி நாங்கள் பேச வேண்டும் என்று வாய்ப்பு கேட்டோம்ல வேறு ஒன்றும் இல்லை நீங்கள் சொல்கிறார் மரபு சொல்கிறாரு எல்லாமே சபாநாயகர் சொல்கிறார் அது மட்டும் இல்லை நேற்றைய தினம் முதலமைச்சர் சொல்கிறார் வேண்டுமென்றே திட்டமிட்டு அண்ணா திமுக உறுப்பினர்கள் எதிர்க்கட்சி தலைவர் வந்து ஒரு குழப்பத்தை வெளிவித்து வெளியேற்றுகிறார் நாங்கள் எல்லாம் நடந்த சம்பவத்தை சொல்கிறேன் என்று ஏற்கனவே விழுப்புரம் மாவட்டம் போல் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருபத்தி ரெண்டு பேர் கள்ளச்சாரை மருந்து இறந்தார்கள் அப்பவும் இது தான் சொன்னார் இப்போவும் தான் சொல்கிறார் பிறகு இன்னொரு சம்பவம் நடந்தாலும் தான் சொல்லுவார் ஏதோ நாங்கள் பயந்து வெளியே போயிட்டுமா பயந்து வெளியே போகவில்லை உண்மையிலேயே முதலமைச்சருக்கு தகரியம் இருந்தால் நேற்றைய தினம் நாங்கள் பிரச்சனை எழுப்புகின்ற பொழுது இதற்கு நான் பதில் சொல்லிவிடுறேன் என்று அப்பொழுது எழுந்து பதில் சொல்லியிருந்தால் நாங்கள் ஏற்றிருப்போம் நாங்கள் என்ன கேட்குறோம் வேறு என்ன கேட்டோம் நடைபெற்ற சம்பவம் குறித்து விவாதிக்க வேண்டும் நாட்டு மக்களுக்கு உண்மை சமம் தெரிய வேண்டும் உண்மை குற்றவாளியை கண்டுபிடித்து தண்டிக்க வேண்டும் இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு அதற்கு ஏன் தயங்குறாங்க ஏன்னா ஆளுங்கட்சி சார்ந்தவர்கள் பல பேர் இடம் தகவல் அதற்காக தள்ளி தள்ளி போட்டு ஏதோ சாக்கு போக்கு சொல்லி இதை மறைக்க பார்க்குறாங்க இது உண்மையல்ல மரபு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர் எப்படி மரபை கடைபிடித்தார் என்பதை நாட்டு மக்கள் அறிவார்கள் சட்டமன்றத்திலே பாருங்கள் சவுண்டும் இல்லை சட்டமன்றத்தில் அப்போது எதிர்க்கட்சி தலைவராக அந்த ஸ்டாலின் இன்றைய முதலமைச்சர் இருக்கிற ஸ்டாலின் அவருடைய சட்டப்பரவேப்பினர் சட்டமன்றத்தில் எப்படி நடந்து கொண்டாள் என்று வரலாறு சொல்லும் என்னப்பா சவுண்டு இல்லை ஒன்றும் இல்லை என்னப்பா வெரட்டு ரெடி திராவிட முன்னேற்றக் கழகம் எப்படி நடந்து கொண்டார்கள் எப்படி மரபை கடைபிடித்தார்கள் என்பதை நாட்டு மக்கள் அறிந்திருக்கின்றால் மீண்டும் மக்களுக்கு நாவாக நட நாவாக படுத்துங்க நான் காட்டுறேன் அவர் ஏன் அப்படி அந்த வார்த்தை சொல்லுவானே அந்த வார்த்தை எதுக்கு பயன்படுத்துறீங்க ஓடி ஒளிவானா ஏன்னா உடனே பாதிக்கப்பட்ட உடனே மக்கள் போய் பார்த்து ஆறுதல் சொல்லிருக்கணும்ல ஏன் ஆறுதல் சொல்லல பயமா இன்றைக்கு யார் முதலமைச்சர் யார் டிஜிபி இவரெல்லாம் தெரியாது என்று அந்த கூட்டணி கட்சி தலைவர் சொல்கிறார் வெக்கமா இல்லை ஏங்க ஒரு நாட்டுடைய முதலமைச்சருக்கே நடந்த சம்பவம் தெரியவில்லை என்றால் நாட்டு மக்களை யார் காப்பாற்றுவது சட்ட ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய ஐ டிஜிபிக்கு இது தெரியாது என்றால் யார் இந்த சட்ட ஒழுங்கை பாதுகாப்பது சிந்திச்சு பாருங்க திட்டமிட்டு அவருடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் இவர்களை தாங்கி பிடிக்கிறார்கள் தவறு உண்மை என்ன என்பதை வெளி நான் வெளியே கொண்டு வர வேண்டும் அதுதான் எதிர்கட்சியுடைய கடமை கூட்டணி கட்சி இருந்தாலும் கூட்டணியுடைய தர்மம் இருந்தாலும் மக்கள் பிரச்சனை வருகின்ற பொழுது அதுக்கெல்லாம் இடமளிக்காமல் உண்மை செய்தியை மக்களுக்கு கொண்டு சேர்த்ததுதான் உண்மையான கட்சிக்கு அடையாளம் அதாவது இதில் என்னென்னா ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க அதில் இரண்டு மாநிலத்துடைய பிரச்சனை இதில் மெத்தனாளுங்கிறார் மெத்தனாலருந்து ஆந்திராவிலிருந்து வந்தங்கிறாங்க ஆக சிபிசிஐடி இதில் விசாரிக்க முடியாது அதனால தான் சிபிஐ விசாரிக்க சொல்கிறோம் ஆக சிபிசிஐடி விசாரத்துக்கு மற்ற மாநிலத்துக்கு அதிகாரம் கிடையாது ஆக சிபிஐ இருந்தால் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் இருந்தாலும் கூட நியாயம் கிடைக்கும் உண்மை குற்றவாளி கண்டுபிடிக்க முடியும் இன்றைக்கு மற்ற

இது மக்களுடைய உயிர் பிரச்சனை இன்னைக்கு தினந்தோறும் பல பேர் இறந்து கொண்டிருக்கின்றார்கள் இன்னும் நேற்று தினம் மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்கிறார் சுமார் இருபத்தெட்டு பேர் அபாய கட்டத்தில் இருப்பதாக சொல்கிறார்கள் ஆக இப்படிப்பட்ட நிலைமை இருக்கின்ற பொழுது அரசாங்கத்தினுடைய சார்பாக தெளிவுபடுத்த வேண்டும் நேற்று தினம் பார்த்தீங்கன்னா நான் கேள்வி கேட்டேன் எவ்வளவு பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெறால் எவ்வளவு பேர் இறந்தார்கள் ஒவ்வொருடைய நிலைமை என்னென்னா முழுமையாக இல்லை மக்கள் தினந்தோறும் இறப்பு செய்தி வந்து கொண்டே இருக்கின்றது அது மட்டும் இல்லாமல் மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்றார் இருபத்தெட்டு பேர் அபாய கட்டத்தில் இருப்பதாக சொல்றாங்க ஒவ்வொரு நாளும் முக்கிய பிரச்சனையாக இருக்கின்ற காலத்தில் அரசாங்கத்தின் சார்பாக இன்றைக்கு சிகிச்சை பெருடைய நிலைமையை வெளியிடப்பட வேண்டும் இப்படிப்பட்ட கருத்தெல்லாம் அவையிலே தெரிவித்து அரசாங்கத்தின் சார்பாக பதில் பெற வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம் அதற்காக தான் நான் கேட்டேன் ஆனால் அவர் வந்து அனுமதி கொடுக்குற மாதிரி சொல்லி பேசி அவருடைய கருத்து பதிவு பண்ணிட்டார் இதுதான் உண்மை எங்களுக்கு அனுமதி மறுத்து விட்டார் சரி ஆமாம் அவர் என்ன இருபத்தஞ்சி வருஷம் குத்தை போய் சரண்டடைஞ்சிட்டார் திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கு இருபத்தைந்து ஆண்டு காலம் ஒப்பந்தம் போட்டுட்டார் அதனால அப்படித்தான் அவர் பேச முடியும் நாட்டு மக்கள் மீது அக்கறை இல்லை இன்றைக்கி ஒரு காங்கிரஸ் கட்சிங்கிறது ஒரு தேசிய கட்சி நூற்றாண்டு வளா நூற்றாண்டு விழா அதுதான் எதிர்கட்சி தான் எதிர்கட்சி மாதிரி நினைக்கிறாங்க அவதான் இருபத்தஞ்சி வருஷம் ஒப்பந்தம் போட்டாங்கள் எப்படி பேச முடியும் இருபத்தைந்து ஆண்டு காலம் நாங்கள் கூட்டணியில் தொடருவோம் என்றாங்க அப்போ இருபத்தஞ்சு காலம் கூட்டணியில் தொடங்கின்ற பொழுது அப்போ என்ன பேசணும் அவள் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் பேச முடியும் இவர்களால் தன்னிச்சையாக பேச முடியாது என்னைக்கு காங்கிரஸ் பேர் இயக்கம் என்னைக்கு தேசிய கட்சி மக்களுடைய பிரச்சனை மக்களுடைய உயிர் பிரச்சனை இதை கவனமாக எடுத்து என்ன நடந்தது அதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்கன்னு துணிச்சலோடு பேசியிருந்தால் உண்மையான எதிர்கட்சியை பார்ப்பாங்க காங்கிரஸ் கட்சிக்கு மரியாதை உண்டு ஆனால் அதையெல்லாம் இன்றைய காங்கிரஸ் கட்சியுடைய சட்டமன்றத்தில் இருக்கின்ற தலைவர் பேசல காங்கிரஸ் தலைவர் பேசல வருத்தமாக இருக்குது இத்தனை பேரும் தாத்தப்பட்ட மக்கள் ஆதிராவோட மக்கள் அவருக்காக தேசிய கட்சி கூட குரல் கொடுக்கல கூட்டணி கட்சி தான் பார்க்குறாங்க அதிகாரத்தை தான் பார்க்குறாங்களோ ஒளிய மக்களுடைய பிரச்சனையை பார்க்கல இது எல்லா மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் தேர்தல் வருகின்ற பொழுது அவர்களுக்கு உரிய நேரத்தில் உரிய தண்டனை வழங்குவார்கள் நன்றி வணக்கம்